ஸ்ரீ குருப்யோ நமஹ. நாக சதுர்த்தி என்பது மிகவும் விசேஷமான நாள். இந்த நாளில் பொதுவாக ஒவ்வொரு கோவிலிலும் அரச மரத்திற்கு அடியில் நாகராஜர் சிலை பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். அந்த நாகராஜருக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரம் கொண்டவர்கள் இந்த நாக சதுர்த்தியில் பூஜை செய்வது மிகவும் உத்தமமானது. காரணம், ஆயில்ய நட்சத்திரத்தின் அதிதேவதை சர்ப்பராஜர், நாகராஜர் அப்படின்னு சொல்லுவா. அதனால இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு அவரை வழிபாடு செய்கிறது பல மடங்கு பலன்கள் தரும். அதே மாதிரி சர்ப்பதோஷம் இருக்கிறவா, ஜாதகத்தில் ஏழுல ராகு, பன்னெண்டுல ராகு, அந்த மாதிரி கிரக தோஷங்கள் இருக்கவா இந்த நாளில் நாகராஜரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி திருமண தடை இருக்கிறவா, குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவா, விரைவில் திருமணம் நடைபெறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறவா இந்த நாக சதுர்த்தி நல்ல நாளில் நாகராஜரை வழிபாடு செஞ்சுக்கணும். குறிப்பாக இந்த நாகராஜருடைய போற்றிய சொல்லி வழிபாடு செய்கிறது நல்லது. ஓம் நாகதேவனே போற்றி, ஓம் அரசடி அருள்வோரே போற்றி, ஓம் அபயம் அளிப்போரே போற்றி, ஓம் அன்பர்கெளியோரே போற்றி, ஓம் அபிஷேக பிரியரே போற்றி, ஓம் அனந்தனே போற்றி, ஓம் ஆதிசேஷனே போற்றி, ஓம் ஆடியருள்பவரே போற்றி, ஓம் ஆயுதம் ஆனவரே போற்றி, ஓம் இசை பிரியரே போற்றி, ஓம் இறையருள் கூட்டுவிப்போரே போற்றி போற்றி. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து, ஏன்னா இந்த நாக சதுர்த்தி நாள் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது, இந்த போற்றி நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம மற்றவர்களுக்கு ஷேர் செய்து அந்த வீடியோ மற்றவர்கள் பார்த்து இந்த மந்திரத்தை படிக்க அவர்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும், அதை தெரியப்படுத்திய நமக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் செய்து ஓம் நாகராஜாய நமஹா என்று கமெண்ட் செய்யவும்.
அனைவரும் நாகதோஷங்கள் நீங்கி நாகராஜர் அருளை பரிபூர்ணமாக பெற நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.